அதுக்கப்புறம் நம்ம ஏமாந்துட்டோம்டா.
கால் எப்படி ஆயிட்டு பாருங்க தா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஹலோ காய்ஸ், ஒரு ஒன் இஸ் ஒன் match தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே ஃபஸ்ட்டு அவர் தம்பி விளாண்டார் இந்த ஐடியில், இப்போ அவர் அண்ணன் விளாட்றாரு. பார்ப்போம் யார் அடிக்கிறான்னு. MD ஸ்மோக்கி vs PG கைதி. குரோவாவில் போட்டு வேறு லெவலில் போகிறாரு. நான்லாம் அப்பயே அப்படிடா அப்படிங்கிறாரு வேறு லெவலில் குரோவால். நான்லாம் ராவாணர் அப்படிங்கிறது தெரிஞ்சது ஊருக்கே தெரியும். நான்லாம் ராவாணர் அப்படிங்கிறது வேற விஷயம், அதை மாதிரி தான் டைலாக்கு. இப்போ ஒரு மாஸ்க் விட்ருக்காங்க பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது மாஸ்க்கு, ஜோக்கர் மாஸ்க் மாரி வேறு லெவலில் மாஸ்க்கு. ஒரு இன்னும் ஒன் ஷாட் ட்ரை பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன் ஷாட் ட்ரை பண்ணுறாரு. முடிச்சிட்டாருப்பா கைதி, பிஜி கைதியை முடிச்சிட்டாரு MD ஸ்மோக்கி. பார்ப்போம் பிஜி கைதி என்ன பண்ணுறாருன்னு. இவர் ஒரு ஒன் டாப் பிளேயர், டபுள் பாரில் double bar one top player இவர், வேறு லெவலு பிளேயர் இவர். பா ஃபுட்பால் ஃபுட்பால் எமௌண்ட் எடுத்துட்டாருப்பா, வேறு லெவலில் போகிறாரு ஃபுட்பால் எமௌண்ட்டு. இல்லையே நான்லாம் மூணு விட்டு தாண்டா அடிப்பேன், இப்போ வர்றான் நம்ம ஆட்டத்தைங்கிற. டசடிக்கல் அவருக்கு அந்த அளவு பிளேயிங் வராது. இப்போ வர்றான் அண்ணா ஆட்டத்தை, இனிமே தானே பார்க்க போகிற நான் ஆட்டத்தைங்கிறாரு. ஆ மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள அடிக்கிறானோ, கைதியவே அடிக்கிறானோ, என்ன மாப்பிள்ள ஆச்சு? போடு.
லே நீ என்னதான் பண்ணாலும் சுற்றி சுற்றி க்ரோவால் போடுவான்டா அண்ணா. முடிஞ்சா தொட்டு பாடுறா அண்ணனை, தொட்டு பாடுறா. எமௌண்ட் போட்டுக்கிட்டே ஃபுட்பால் எமௌண்ட் தான்.
அதான் கெத்து.
அண்ணா வேற லெவலில் ப்ளூ சட்டை போட்டுட்டு ஏறுறாரு. ப்ளூஸ் முடிச்சிட்டாருப்பா. டபுள் ரேட்டா பேரு.
அதுக்கப்புறம் நான் ஆபீஸ் கொஞ்ச நேரத்துல என்
சரி உனக்கு அடியே விழுவலையா? எப்படி இழுத்து குறைஞ்சி?
யாருக்கு?
இவனுக்கு ஒரு அடி கூட படல, எப்படி அழுகோ போச்சான் என்டன்ல?
எட்டு பேருக்கு. அவரு இவன் வந்து செம்ம அடி அடிச்சிட்டான்.
ஆ
மெடிக்கல் காலி பண்ணிட்டான்.
முடிச்சிட்டாரு. எமௌண்ட்டை போடுறாருப்பா. இதுக்கப்புறம் தான் அண்ணன் ஆட்டத்தை பார்க்க போறாங்கிறாரு. டபுள் பார் எடுத்துட்டாரா இல்லையா? டபுள் பார் பிளேயர் அண்ணன் எடுத்துட்டாருயா. தலை எடுத்துட்டாரியா டபுள் பாரை. சிங்கம் சிங்கம் ஒன்று போடுறப்பட்டது. வேற லெவல் மாசா போயிட்டுருக்காரு. மாஸ் கரெக்டாக எந்த ஒரு குரோவால் போடாமல் கையால் குத்துறாரு. அந்த அளவு வேகம். முடிச்சிட்டாரு. வேற லெவலு, வேற லெவலில் முடிச்சிட்டாரு. P G K is not out Bada Bada pro player in Tamil Nadu அப்படிதான் சொல்லணும் நம்ம. பிஜிகேதி not not Bada Bada pro player in Tamil Nadu. இவரு சிரிக்கிறாருப்பா. என்ன ஆச்சுன்னு தெரியல. அடி வாங்கிட்டு சிரிக்கிறாரு. அடி வாங்கிட்டு சிரிப்பண்டாங்கிறாரு. திரும்பி அடி கொடுப்பண்டா வாங்கின அடிங்கிறாரு. வேற லெவல் மாசா சொல்கிறாரு. திரும்பி வாங்கின அடியை கொடுப்பண்டான்னு. பிஜிகேதி படா படா ப்ரோ பிளேயர் இன் தமிழ்நாடு வாழ்க. ஒரு இவங்க கில்ட்டுக்கே இவர் தான் ஃபே ஃபேமஸான பிளேயரு பிஜிகேதி not not. ஒரு ஸ்குவாடே முடிக்கிற அளவுக்கு திறமை இருக்குது. முடிச்சிட்டாருப்பா. வாங்கின அடியே திரும்பி கொடுப்பண்டான்ட்டு கொடுத்துட்டாரு. MD ஸ்மோக்கி எம்டன் எடுத்துட்டாரு. பச்சை எம்டனு. அம்பாள் டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் வச்சிருக்காரு எம்டனு. கொளுத்து தான்.
கொன்னவன் யாருன்னு எல்லா
Devil bro room revenge match. ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, ரிவெஞ்ச் மேட்ச் தான் ப்ரோ, ரிவெஞ்ச் மேட்ச் தான் ப்ரோ.
என் பையனை எதுக்காக கொன்னாங்கன்னு தெரியுமாப்பா?
ப்ரோ நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்களா? ஆமாம் ப்ரோ, நான் தான் ப்ரோ க்ரியேட் பண்ணுவேன். இல்லை அவங்க சொன்னாங்க, நான் முன்னாடி அவங்க தம்பி விளாண்டாங்க, இப்போ அவர் நான் வந்து நான் விளாட்றேன்டா அப்படின்னாரு. அதனால் நான் தான் க்ரியேட் பண்ணேன். வேறு லெவலில் ஹெட் அவருக்கு.
கேக்குதா?
அவருக்கு ஆனால் ஹெல்த்து ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஹெல்த்து ரொம்ப கம்மி அவருக்கு. முடிச்சுட்டாருப்பா. இவர் டா டேமேஜ் வச்சுருக்காரு அவர். எல்லா அவரும் டபுள் டேமேஜ் வச்சுருக்காரு அவர். ஆனால் இந்த கண்ணை எக்யூப் பண்ணிட்டு வந்திருக்காரு. இது டபுள் ரேட் ஆஃப் தான் அவருக்கு பிடிக்கும். அவரும் அந்த கண்ணு வச்சுருக்காரு, டபுள் டேமேஜ்.
கேக்குது. ஐயோ கேக்குதுடா, கேக்குதுப்பா.
இப்போ அந்த ஷூ தான் வே செம்மையாக இருக்குது. டிஷர்ட் இப்போ உள்ள எல்லா ஈவெண்ட்டையும் எடுத்துடுறாரு, இருக்க ஈவெண்ட்டையும். Marimuthu hi hi bro, hi bro.
இவ்வளவு நேரமா ஓட்டு கேட்டுட்டு
Marimuthu bro hi.
எப்படி உள்ள வந்தீங்க?
எப்போ மேட்ச் போட்டாலும் நீங்கள் தான் ப்ரோ ஃபஸ்ட்டு வரீங்க. Hi bro, hi bro, hi bro.
Follow பண்ணிட்டு தானே வந்தேன்,
மேட்சை பாருங்கள் ப்ரோ, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பிவிடுங்க.
தானே வந்தேன். அப்ப அந்த பிரிட்ஜு கீழே ஐடி கார்டு ரிப்போர்ட்டராடா நீ?
நான் இப்படி ப்ளே பண்
சரி, ஒட்டு கேட்கறது இல்ல, என்ன சொல்றேன்
பண்ணேன்னா நான் எப்படி ப்ளே பண்ணேன்,
சொல்லுங்க டூட்.
நான் எப்படி? Okay bro, okay bro. நீங்கள் நீங்களும் இதே லைவில் விளாட்ணுன்னா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், நான் நான் லைவ் மேட்ச் போட்டு விட்றேன் உங்களுக்கும்.
சரி,
நீங்கள் ரூம் கார்டு க்ரியேட் பண்ண சொன்னீங்கன்னா, என்ன அப்சர்வ் பண்ணிங்கன்னா நான் லைவ் மேட்ச் உங்களுக்கும் போட்டு விடுவேன்.
ஒன்றும் பண்ண மாட்டேன். பயப்படுறியா? பயப்படுறியா?
யார் யாருக்கு மேட்ச்? P G Kaithi versus M D Smoky.
தனியா சொன்னாதான் அண்ணா
P G Kaithi not out medkit சுற்றிட்டு இருக்காரு.
நீ பார்த்ததே
ஸ்மோக்கி கொடி குத்துறாரு.
அவங்கதான் அவங்களோட அதிகபட்ச வீடியோ எடுக்கிறதா. இந்த வீடியோ எடுக்கிற ஒரு அடி முன்னாடி எடுக்க சொல்லு.
இல்ல கண்டிப்பா வரும். டேய் வரமாட்டான்டா. யாராவது ஒருத்த வந்து இல்லைன்னா எல்லாரும் வந்துருவாங்க. இப்ப சொன்னியே இது கரெக்ட். யாராச்சும் ஒருத்தன் வந்தா பின்னாடியே எல்லாரும் வருவாங்க. ஆனா அப்படி ஒருத்தன் இல்லையே.
முடிச்சிட்டாருப்பா. MD ஸ்மோக்கி முடிச்சிட்டாரு பிஜி கைதி நாட் நாட்டை.
சரி, நாம ஒரு மூணு விஷயம் பண்ணுவோம். ஒண்ணு, உன்னை கொன்றுவோம். ரெண்டாவது, நான் இது வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன்ல கொலை பண்ணதே இல்ல, உன்னை வச்சு ஒரு டெமோ பார்த்தரலாம். மூணாவது தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஒருத்தன் வருவான் வருவான்னு என் காத்துக்கிட்டல,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பிவிடுங்க.
காலேஜ்.
அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். மாரிமுத்து கிளாப் தட்டுறாரு மேட்ச் பார்த்து.
ஒரு பாட்டு போடு.
Thank you bro, thank you bro. யாரும் மெசேஜ் பண்ணிக்கலாம், இரு பார்ப்போம். Subash S hi bro, hi bro, hi bro. Subash S message பண்ணியிருக்கா ஹாய் ப்ரோனா. Hi bro, hi bro. பத்து நிமிஷம் அதுக்குள்ளே பத்து நிமிஷம் போயிட்டு முடிச்சுட்டாருப்பா. பிஜி கைதி not not முடிச்சிட்டாரு. என்ன தெரியுமா? தெரியலையே ப்ரோ, யாருன்னு தெரியலையே. சுபாஷ்னா என் கூட ஒருத்தன் படிக்கிறான், அவனா இருப்பான் தான் நினைக்கிறேன், யாருன்னு தெரில ப்ரோ. சுபாஷ் நீங்களா ப்ரோ? தெரியுது ப்ரோ, தெரியுது ப்ரோ. நீங்கள் கிரைசி டீம் தானே ப்ரோ? கிரைசி ஸ்குவாடு அந்த சுபாஷா ப்ரோ?
ஒரே ஒரு தடவை கேட்கறேன், அந்த ஒருத்தன் வருவானா மாட்டானா?
ஐடி கேட்டிங்களே, ஒரு டபுள் ரேட் ஆஃபர் இப்போ தெரியும். டபுள் ரேட் ஆஃபர் பெஸ்ட்டா அந்த பழைய ஐடி பெஸ்ட்டான்னு என்ன தெரியுமா? Hi Siva Surya, hi bro, hi bro. Siva Surya bro, hi bro.
கொஞ்சம் கொஞ்சம்
நான் ஐடி கேட்டு
கூட்டமா இருக்கு.
மெசேஜ் பண்ணியிருக்காரு யாரு? Anesh, Anesh hi bro, hi bro, hi bro. Q twenty Subash வந்து நான் ஐடி கேட்டு கால் பண்ணி இருந்தேன்ல ப்ரோ, ஐடி சேஞ்ச் பண்ணி கேட்டிங்களா ப்ரோ?
இப்ப எப்படி நான் துரத்தி வந்துட்டா?
ப்ரோ ஐடி அவங்க கேட்டேன் ப்ரோ. ஐடி வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறாந்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா அது போல் தான் சேஞ்ச் பண்ணிக்கலாம் ப்ரோ. ப்ரோ ஆய ஆறாயிரரூவா சொல்கிறாங்க ப்ரோ ஐடி. ஐடி கலெக்ஷனு நான் வீடியோ வேணால் அவர் கிரேஸி ஹரி ப்ரோக்கு நான் அனுப்பிவிட்ருக்கேன் கலெக்ஷன் வீடியோ. நீங்கள் அவர்கிட்ட கேட்டுங்க, கலெக்ஷன் வீடியோ பார்த்துங்க. அவர் இப்போ உள்ள கலெக்ஷன் வீடியோ அனுப்பிவிட்டார் எடுத்து. டபுள் வார் ஸ்கின்னு, ராஜா மட்டும் கொடி குத்துற மொட்டை எல்லாமே ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லாமே அனுப்பிவிட்ருக்காரு. அவர்கிட்ட நீங்கள் கேட்டுங்க. நான் அவர் ஆறாயிரரூவானா கொடுத்துடலாங்கிறார் ஐடியை. நான் கேட்டேன், அதுக்கு மேலே குறைக்க மாட்டுறாரு. கலெக்ஷன் நிறையா செலவு பண்ணிட்டேன் ப்ரோ அப்படிங்கிறாரு. ஒரு ரெண்டு ஐடி சேலுக்கு வந்திருக்கு ப்ரோ. யாருக்காச்சும் வேணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டு ஐடி சேலுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஐடி சேலுக்கு வந்திருக்கு.
சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்ததெல்லாம்
குரோவால் கேட்குறாரா? குரோவால் கேட்குறாருன்னு நினைக்கிறேன். MD ஸ்மோக்கி குரோவால் கேட்குறாரு. MD ஸ்மோக்கி குரோவால் கேட்குறாருன்னு நினைக்கிறேன். பிஜி கைதி ப்ரோ குரோவால் கேட்குறாரு ப்ரோ. குரோவால்.
பப்ளிக் எவனாச்சும் உள்ள வந்து
Siva Surya bro, Mani bro, Mani Mani தெரிலையே bro யாருன்னு. ஆ குரோவால் தான் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
எங்க வேணாச்சும் வந்துக்கிட்டு
இங்கே விட்டு ஒருத்தரப்ப என்ன கண்ணப்பா வச்சு அடிக்கிறாரு? இங்கே வந்து அவ்வளோ லாங் அடிக்கிறா, அடிக்காது என்ன ராஜா அம்மாட்ட போட்டு கொளுத்துறாரு என் மனுஷன். அறுபத்தி ஒன்பது லெவல் எழுபது தொட போகிறாரு, எழுபது அடிக்க போகிறாரு.
ஏப்பா பைத்தியப்பா
கைதி ஸ்குவாடுக்கு பேர் வாங்கி கொடுக்குறதே இவரும் கைதி ஒன்று ரெண்டு பேர் மட்டும் தான் கைதி ஸ்குவாடுக்கு பேர் வாங்கி கொடுக்குறாங்க. ஒன் டாப் சூப்பராக இருப்பா, செம்மையாக ஒன் டாப் வைப்பார் இவர். வேறு லெவலில் ஒன் டாப் பிளேயரு, மாசா விளாட்றாரு. Hi Manimaran, hi bro, hi bro, hi bro. நம்ம இப்போ புதுசாக ஒரு செல்லு, நம்ம செல்லு ஃபுல்லாக வீணாக போய்ட்டு லைக் பண்ணு சொல்லு ப்ரோ. ஆ லைக் பண்ணுங்கலாம், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அடிக்கிறாரு, எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்ககிட்ட ஒண்ணு
அப்போ தான் போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். வேறு லெவலு ஓபி ஹெட்ஷாட், வேறு level. Marimuthu good beats மீறி ஓபி ஹெட்ஷாட் வேறு லெவலு கைஸ். ஓபி ஹெட்ஷாட் ஆறு ஆறுக்கு நாலு. பிஜி கைதி ஆறு பேர் இருக்காரு, ஒரு நாலு பேர் இருக்காரு. பார்ப்போம் யார் ஜெயிக்கிறான்னு. M D Smoky versus P G Kaithi.
சரி
ஒரு ஒன் டாப் பிளேயர்னு சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளே ஒன் டாப் அடிச்சு காட்டிட்டார். நான் ஒன் டாப் பிளேயர் தான்டா அப்படின்ட்டு.
வரவே
நல்லா மாசான பிளேயர், நல்லா டைப், சூப்பர் டைப் பிளேயரு. நல்லா பேசுவார், ஒன்று வேணும்னா நல்லா செய்வார். Okay okay bro, okay bro, okay bro. Like பண்ணுங்கள் ப்ரோ, ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க ப்ரோ. அப்போ தான் ப்ரோ நம்ம யூடியூப் சேனலில் கொஞ்சம் one K like, one K subscribe நம்ம அடிக்கணும் ப்ரோ. அது நீங்கள் தான் ப்ரோ மனசு வைக்கணும். முடிச்சிட்டாரு. அஞ்சு ஆறுக்கு அஞ்சு.
சுயநலம் முடிச்ச கூட்டம். அவனுக்கு அவன் தட்டுல சாப்பாடு இருந்தா போதும்.
ஒரு கண்ணை மாற்றி டக்குன்னு அடிச்சிருந்துருக்கலாம். ஆறுக்கு அஞ்சு மேட்ச் போயிட்டுருக்கு.
அவன்கிட்ட போய் அவன் தொகுதி
பிஜி கைதி நான் நான் vs MD smoky. ஆறுக்கு அஞ்சு.
பைத்தியம் போதும்.
நம்ம அடுத்தது செல்லு வந்தோடனே தான் நம்மளோட நம்ம செல்லை வீடியோலாம் எடுக்க முடியல, எடுத்து ஹேங் ஆகுது. நம்மளோட கேம் பிளே எல்லாம் வரும்.
ரோட்ல ஒரு பய உதவிக்கு வர மாட்டான்.
ஐடி சேலுக்கு வந்திருக்கு. யாரா இருக்குது ஐடி வாங்கணும், இப்போ நான் ஒரு ஐடி நல்லா இல்லை வேறு ஐடி வாங்கணும்னு சொன்னீங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டு ஐடி சேலுக்கு வந்திருக்கு, ரெண்டுமே வேறு லெவல் ஐடி தான். நானும் முடிஞ்ச அளவு நம்ம சப்ஸ்கிரைபுக்காக கம்மி பண்ணி தான் கேட்டிருக்கேன். எனக்காக கம்மி பண்ணிங்க ப்ரோ, நம்ம சப்ஸ்கிரைபுக்காக கம்மி கம்மி பண்ணிங்க ப்ரோன்னு கேட்டிருக்கேன். அவர் கம்மி பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
நான் ஏன் உங்களை சூஸ் பண்ணேன்னு தெரியுமா? என் பையனை
வேறு லெவலில் ஹெட் ஆகிருக்கு. முடிச்சுட்டாருப்பா பிஜி கைதி, ஜெயிச்சிட்டாரு வேறு லெவலில். மேட்ச் முடிஞ்சிட்டு ஏழுக்கு அஞ்சுன்ட்டு முடிச்சிட்டாரு பிஜி கைதி.
அப்பதான் எனக்கு நிறைய விஷயம் புரிய ஆரம்பிச்சு. அன்னைக்கு நீ பழி வாங்குறதுன்னா
சரி, நம்ம நெக்ஸ்ட் மேட்சை சந்திப்போம். பை காய்ஸ். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீ எதுவுமே
அப்போ தான் நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.
நீ சொன்னதுதான் சரி.
உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க.
அன்னைக்கு கொண்டு இருந்தா
நம்ம ஹண்ட்ரட் நூ ஒன் கே சப்ஸ்க சப்ஸ்கிரைப் அடிக்க நீங்கள் தான் ட்ரை பண்ணணும், நீங்கள் தான் மனசு வைக்கணும். ஃப்ரெண்டுக்கெலாம் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள்.
நாளைக்கு போய் அந்த கொலையை
நான் அடுத்த ரூம் மேட்ச்சில் வந்து சந்திக்கிறேன்.
போடுறியான்னு கேட்குறேன்.
முடியாது சார்.
Bye guys.
Sir, நீங்க சொல்றதும் சரிதான் சார்.